வணக்கம் friends, welcome to Round About Guides YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோவிலை பற்றி டீட்டெயிலாக இந்த சேனலில் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் தண்டலம் எனும் ஊரில் உள்ள அருள்மிகு தடுத்தாலீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாமா? இங்குள்ள மூலவர் காமாட்சி அம்மனின் மூல விக்கிரகத்தில் தாலி இயற்கையாகவே அமைந்துள்ளது. அதுவே இத்தலத்தின் தனி சிறப்பு. இங்கு மூலவராகவும் கோஷ்டமூர்த்தியாகவும் இருகோணத்தில் அம்பாள் உரைகிறாள். மேலும் சித்தர் ஒருவர் சமாதியான இடத்திலும் ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. சுவற்றின் மேல்கூரையில் ஜோடி மீன், ஆமை, பாம்புகள் என தோஷம் நீக்கும் மேல்தளமாக அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் சித்தர் ஒருவர் சமாதியானதாக ஒரு செவிவழி செய்தி நிலவுகிறது. அதன் மேல் இந்த லிங்கம் அமைந்துள்ளதால் இந்த இறைவனை யாரும் தொடுவதில்லை. காலப்போக்கில் தீண்டா திருமேனீஸ்வரர் என்ற நாமத்துடன் அழைக்கப்படுவதாக வரலாறு கூறுகிறது. இயற்கையாகவே இவ்வாலய அம்மனுக்கு தாலி பொறிக்கப்பட்டுள்ளதால் கல்யாண தடை நீக்கும் தலமாக உள்ளது. கல்யாண தடை அதாவது திருமணத்தடை உள்ளவர்கள் மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு வைத்து ஒரு மண்டலம் அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜை செய்தால் ஒரு ஆண்டுக்குள் திருமணம் நடைபெறுகிறது. திருமணத்திற்கான மஞ்சள் கயிறும் மஞ்சள் கிழங்கும் ஆலயத்திலேயே கொடுக்கப்படுகின்றன. திருமணம் முடிந்த ஒரு ஆண்டில் அதே அம்மனுக்கு மாங்கல்யம் சாற்றுவது விசேஷம். வள்ளியை மணம் புரிந்ததால் கல்யாண சுப்பிரமணியராக இக்கோவிலில் முருகன் காட்சி தருகிறார். இவ்வாலய இறைவனுக்கு நெய் அபிஷேகமும் விபூதி அபிஷேகமுமே விசேஷமானது. பௌர்ணமி அன்று நோய் நிவாரண பூஜையாக விபூதி அபிஷேகம் செய்து அதே விபூதியை பிரசாதமாக வழங்குகின்றனர். இக்கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். இவ்வாலயம் வள்ளி வழிபட்ட திருத்தலம். முருகப்பெருமானுக்காக வள்ளி காத்திருந்து தவம் செய்தும் முருகன் வராததால் உயிர் தியாகம் செய்வதற்காக அக்னியை மூட்டி அதில் உயிர் தியாகம் செய்ய முயற்சித்த தருணத்தில் சிவபெருமான் தடுத்து தன் மகனை வள்ளியின் கணவராக ஆக்கியதால் இவ்வாலய இறைவனுக்கு தடுத்தாலீஸ்வரர் என்ற திருநாமம் உண்டாயிற்று. இதற்கு அடையாளமாகவே இவ்வாலயம் வழியாகவே திருத்தணிக்கு பாதையுள்ளது. இக்கோவிலின் மூலவர் தடுத்தாலீஸ்வரர், தீண்டா திருமேனீஸ்வரர், தாயார் காமாட்சி அம்மன். தலவிருட்சம் வில்வமரம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். இக்கோவில் சென்னையிலிருந்து ஆவடி வழியாக திருவள்ளூர் செல்லும் பேருந்தில் செவ்வாய்ப்பேட்டை ரயில் நிலையத்தில் இறங்கி கீழானூர் செல்லும் பாதையில் தண்டலம் என்னும் இடத்தில் இறங்கினால் அங்கு உள்ளது இந்த ஆலயம். அதேபோல் செவ்வாய்ப்பேட்டையில் இருந்து ஷேர் ஆட்டோ மூலமாகவும் அல்லது திருவள்ளூர் பேருந்து நிலையத்திலிருந்து திருவள்ளூர் கீழானூர் பேருந்திலும் இவ்வாலயத்தை சென்றடையலாம். அருகிலுள்ள ரயில் நிலையம் புட்லூர், அருகிலுள்ள விமான நிலையம் சென்னை மீனம்பாக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.